Welcome to Harisiva Samayal. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு அவலில் எப்படி அவல் கேசரி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்தமானது இந்த அவல். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வெறும் வாணலியை அடுப்பில் வச்சு அடுப்பையும் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டேன். இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் ஊற்றியாச்சு. இது நல்லா மெல்ட் ஆகி வரட்டும். இப்போ பாருங்கள், நெய் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. 1 கப்பு அளவுக்கு நான் வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். இதை இந்த நெய்யோடையே சேர்த்து ஒரு கரண்டி மூலமாக நல்லா 4 புறமும் கிண்டி விட்டுடலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், ஃபுல்லாக வச்சிடாதீங்க. இப்போ இந்த நெய்யும் அவலும் இந்த மாதிரி வறுபட்ட பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணி ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். ஒரு ஸ்பூன் மூலமாக கிண்டி விட்டுருங்க, அப்போ சீக்கிரம் ஆறிடும். அதுக்கப்புறம் அதே வாணலியை அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பையும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டேன். இப்போ அதே கப்பில் 2 கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதனுடைய கொஞ்சமாக தூள் உப்பு போட்டிருக்கேன். தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி கொதிக்க ஆரம்பிக்குது. நல்லா கொதித்து வந்த பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அதே கப்பில் 1 கப்பு அளவுக்கு ஜீனி எடுத்து போட்டிருக்கேன். இப்போ இந்த ஜீனி நல்லா கரையட்டும், மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன மிக்சி ஜாரில் ஆற வச்ச அவலை இந்த மாதிரி போட்டுக்கலாம். இதை ரவை பதத்துக்கு அளவு இந்த மாதிரி நெரு நெருன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வாசனைக்காக கொஞ்சமாக பச்சை கற்பூரம், ஏலக்காயும் பச்சை கற்பூரம் போட்டால் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கேசரி பவுட்ரு நான் ஆரஞ்சு கலர் போட்டிருக்கேன். கொஞ்சம் அதிகமாகிடுச்சு, நீங்கள் குறைச்சே போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கிண்டி விட்டுருங்க. இது மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ மிக்சியில் அரைச்சி வச்ச அவலை இந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ சிம்மில் வச்சுருங்க. இந்த மாதிரி கரண்டி போட்டு நல்லா 4 புறமும் கிண்டி விடுங்க. ஃபஸ்ட்டு கட்டிப்பட்ட மாதிரி இருக்கும். நம்ம கைவிடாமல் கிண்ட கிண்ட அந்த கட்டியும் கரைஞ்சிரும். இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. நல்லா அவலும் வெந்துருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய் ஊற்றி அதையும் இந்த மாதிரி கிண்டி எடுத்துக்கலாம்.
அதுக்கப்புறம் ஒரு ஒத்த கரண்டியை வச்சு கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு கொஞ்சம் முந்திரி பருப்பு போட்டுட்டு இதனுடைய கொஞ்சமாக கிஸ்மிஸ் பழமும் போட்டுக்கலாம். இப்போ இது பொன்னிறமாக ஆன பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம செஞ்சு வச்ச அவலில் இதைய போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இதையும் போட்டாச்சு. இதை நல்லா நாலு புறமும் கிண்டி விடுங்க. இப்போ பாருங்கள், அவல் கேசரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ சூப்பரான சுவையான அவல் கேசரி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.